நண்பர் ஒரு ஷார்ட்ஸில் கமெண்ட் போட்டிருக்காரு. உங்கள் வீடியோ பார்த்ததிலிருந்து எனக்கு பல நாட்களாக இருக்கும் சந்தேகம், வீடு கொடுத்த கிரகம், நட்சத்திர கால் கொடுத்த கிரகம், இந்த இரண்டு பற்றியும் அழுத்தமாக பதிவு செய்கிறீர்கள். மற்ற ஜோதிடர்கள் சரம், ஸ்திரம், உபயம் ராசிகளுக்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்கிறார்கள். அதை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படின்னு கொடுத்துருந்தீங்க. நீங்கள் சரம், ஸ்திரம், உபயத்தை வச்சு பலன் எடுக்கிறதுனா தாராளமாக எடுக்கலாம், அதுவும் கரெக்டாக வரும். அதே சமயத்தில் இப்போ நான் சொல்கிறதன்படி வீடு கொடுத்த கிரகம், நட்சத்திர சாரம் கொடுத்த கிரகம் இப்படி எடுத்தாலும் இதுவும் கரெக்டாக வரும். இது எப்படின்னா, இப்போ நான் பொங்கல் சாப்பிட்டா வயிறு நம்பும்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து இல்லை இல்லை நான் புரோட்டா சாப்பிட்றேன் அப்படின்னாக்கும் புரோட்டா சாப்பிட்டாலும் வயிறு நம்பும். அதனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எந்த ரூட்டில் போய் பலன் எடுக்கிறீங்கிறது தான், அது எந்த அளவுக்கு அக்யூரசி கொடுக்குதுங்கிறது தான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது ஒத்து வருதோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். நான் எடுத்து கொடுத்துட்ருக்க இந்த முறை தான் கரெக்டுன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் இந்த முறையும் சரியாக வரும் அப்படிங்கிறத தான் நான் எம்ஃபசைஸ் பண்ணுறேன். அந்த வகையில் நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். நீங்கள் பார்த்தது இந்த ரெண்டு முறை தான் பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய வீடியோ பாருங்கள். இன்னும் பல முறைகளில் பலன் எடுப்பாங்க. அதில் உங்களுக்கு எது கரெக்டாக வருதோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு சரியாகவும் வரும். நன்றி சார்.